எம்ஜிஆர் வழக்கமாக பயன்படுத்தும் பச்சை நிற அம்பாஸ்டர் சீறிக்கொண்டு மைதானத்திற்குள் நுழைந்தது. விசில்கள் பறந்தன. புரட்சித் தலைவர் வாழ்க என்று ஒரே ஆவேச கூச்சல். காருக்குள் கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்த அந்த பொன்னான முகம். பிப்ரவரி நான்காம் தேதி அதிகாலை நான்கு முப்பது மணியிலிருந்தே பரங்கிமலை மைதானத்தில் கூடியிருந்த லட்சக்கணக்கான மக்கள் பனியில் வானத்தை பார்த்தபடியே உட்கார்ந்திருந்தார்கள். மேலே தெரிகிற ஒவ்வொரு வெளிச்ச புள்ளியையும் விமான விளக்காக நினைத்து பிளேன் வந்தாச்சு, தலைவர் வந்துட்டாரு டோய் என்று உணர்ச்சி பொங்க குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். யாராவது சிலர் அதோ என்று ஆரம்பித்தால் போதும், வானத்தை நோக்கி கைகளை ஆட்டி புரட்சி தலைவர் வாழ்க என்று உடனே உரத்த கோஷம். ஐந்து மணியிலிருந்தே ஒவ்வொரு அமைச்சராக வரத் தொடங்கினார்கள். மேடைக்கு இடதுபுறம் ஐம்பது அடி தள்ளி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக இடம் ஒதுக்கப்பட்டு இருந்தது. அதற்கு பின்னால் எம்எல்ஏக்கள், பத்திரிகையாளர்கள், அவர்களுக்கு பின்புறம் மற்ற விஐபிகள். மேடையை சுற்றிலும் காக்கி உடைகள். அமைச்சர் திருநாவுக்கரசு காரை விட்டு இறங்கி நடந்தபோது அவரை பார்த்தபடியே புரட்சித் தலைவர் வாழ்க என்று உற்சாகமாக கையாட்டினார்கள். புரட்சி தலைவரை பிரிஞ்சு போயிடாதீங்க என்று சத்தம் போட்டார்கள். அவர் அமைச்சர்கள் வரிசையில் அமைதியாக உட்கார்ந்தபோது அவருடன் பேசலாமா வேண்டாமா என்ற யோசனையிலேயே மௌனமாக இருந்தார்கள் மற்ற அமைச்சர்கள். எஸ் எஸ் ஆர் தன் உதவியாளருடன் வந்து அமைச்சர்கள் வரிசையில் உட்கார முயன்றார். அவரை அனுமதிக்கவில்லை. மற்றவர்களுக்கு தெரிவதற்கு முன்பு எம்எல்ஏக்கள் வரிசையில் இடதுபுற மூலையில் யார் கண்ணிலும் படாமல் அமர்ந்து கொண்டார். சரியாக ஆறு முப்பது மணிக்கு எம்ஜிஆர் விமானத்திலிருந்து இறங்கி மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தி மின்னலாய் பரவ கூட்டம் பரபரப்பானது. எல்லோரும் வேனில் எம்ஜிஆர் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த போது அவர் வழக்கமாக உபயோகப்படுத்தும் பச்சை நிற அம்பாஸ்டர் சீறிக்கொண்டு மைதானத்துக்குள் நுழைந்தது. விசில்கள் பறந்தன. புரட்சித் தலைவர் வாழ்க என்று ஆவேச கூச்சல். காருக்குள் கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்த அந்த பொன்னிற முகம். காரில் வரும்போதே வெளியே எட்டி பார்த்து கை கூப்பியபடியே இருந்தார் எம்ஜிஆர். கார் சரிவான மரப்பாலத்தில் ஏறி மேடைக்கே சென்றது. முதல்வர் இறங்கினார், யாருடைய உதவியும் இன்றி. அவருடைய காரில் நாவலர், பாவு சண்முகம், வி என் ஜானகி மூவரும் வந்தார்கள். மேடைக்கு எம்ஜிஆர் வந்தபோது பழைய எம்ஜிஆரை பார்ப்பது போல் இருந்தது. அதே பொலிவு, உடல் மட்டும் சற்று மெலிந்திருந்தது. தானாகவே மேடைக்கு முன்பு வந்து நின்று உற்சாக பழைய பாணியில் வலது கையை உயர்த்தி தூக்கி ஆட்டினார். எம்ஜிஆர் கைகளை ஆட்டிய போது உணர்ச்சி பெருக்கில் புரட்சி தலைவர் என்று கத்தினார்கள் மக்கள். மேடையில் இடதுபுறம் வந்து கீழே பார்த்தபோது அமைச்சர்கள் கீழே இருப்பதை கண்டார். மேலே வாருங்கள் என்று மூன்று முறை வலது கையாலேயே ஜாடி கட்டினார். அதை பார்த்த மக்களுக்கு உற்சாகம் கரை புரண்டது. எல்லா அமைச்சர்களும் மேடையில் ஏறினார்கள். ஒவ்வொருவரும் எம்ஜிஆர் காலில் விழுந்தார்கள். வழக்கத்திற்கு மாறாக அன்று வி என் ஜானகி கூட்டத்தை பார்த்து வணக்கம் சொன்னார். சில சமயங்கள் கூட்டத்தை பார்த்து கையை அசைத்தார். மேடையில் இருந்த சில நிமிடங்கள் வி என் ஜானகி உற்சாகமாகவே காணப்பட்டார்.
அமைச்சர் கே ஏ கிருஷ்ணசாமி மட்டும் வி என் ஜானகி காலிலும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டார். ஆர் எம் வீரப்பன் அதிகமாக கண்ணில் படவில்லை. மேடைக்கு போய் எம்ஜிஆரை பார்த்துவிட்டு முதலில் கீழே இறங்கியவர் அமைச்சர் வீரப்பன் தான். அவர் பின்னாலேயே திருநாவுக்கரசும் வந்தார். ஆனால் இருவரும் வெவ்வேறு திசையில் பார்த்து கொண்டிருந்தார்கள். பண்ருட்டி, முத்துச்சாமி, திருச்சி சவுந்தரராஜன் மூவருமே மேடையில் அடக்கமாக ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்தார்கள். ஜெயலலிதாவும் வந்திருந்தார். தலைவரை நேரடியாக பார்த்திருக்கலாமே என்று கருத்து சொன்னார் ஒரு எம்எல்ஏ. எம்ஜிஆர் மேடை முழுவதும் ஒரு முறை நடந்து எல்லா புறமும் இருக்கும் மக்களை பார்த்து கையை அசைத்தார். ஒரு கட்டத்தில் பெரும் கூட்டத்தின் உணர்ச்சியைக் கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தார் அவர். நாவலர் பேசிய பின்பு எம்ஜிஆருக்கு சரிகை மாலையும் பச்சை நிற பொன்னாடையும் போத்தினார்கள். மாலைகளை தானே குனிந்து கழுத்தில் வாங்கிக் கொண்டார். நாவலர் பேசும்போது பின்னால் நின்று கொண்டிருந்த பாவு சண்முகத்தை அருகில் அழைத்தார் எம்ஜிஆர். அருகில் சென்று குனிந்த பாவு சண்முகம் தலைவரின் கை ஜாடையை புரிந்து கொண்டு தலையாட்டினார். சில நிமிடங்களுக்கு பின் எம்ஜிஆர் மறுபடியும் எழுந்தார். மேடையின் வலதுபுறம் சென்று கூட்டத்தை பார்த்து கையசைத்து விட்டு கிளம்பினார். எம்ஜிஆர் தெம்போடு உற்சாகமாக இருப்பது கட்சி விஐபியிலிருந்து தொண்டர்கள் வரை உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. மவராசன் தக்காளி மாதிரி இருக்காரு, என்ன வெள்ளமோ சொல்லிவிட்டாங்களே பாவிங்க என்று வயதான பெண்மணிகள் பேசிக்கொண்டு போனார்கள். கூட்டம் முடிந்து பரங்கிமலை மைதானத்தில் இருந்து கிண்டி ரயில் நிலையத்துக்கு காரில் வருவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ஆயிற்று. இரண்டு பேர் கூட்டத்தினரால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா. பாக்கியராஜ் கிளம்பும்போது கூட்டத்தில் சிக்கிக் கொண்டார். அவரை ரசிகர்களிடமிருந்து மீட்பது போலீசாருக்கு பெரும் பாடாயிற்று. மைதானத்துக்கு அருகே வண்டியில் வேர்க்கடலை விற்று கொண்டிருந்த ஒரு பெரியவர் சொன்னார், எனக்கு வயது அறுபத்தி ரெண்டு ஆகுது, என் ஆயுசுல இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்ததே இல்லை என்று.